ஒரு பொண்ணு ஒரு பையனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சதுனால கைது செய்யப்பட்டிருக்காங்களாம். ஒரு மனுஷன் நடந்தே வந்து 450 கிலோமீட்டர் வரைக்கும் போயிருக்காரு. ஆனால் காரணம் என்னன்னு கேட்டால் சிரிப்பு தான் வருது. எலான் மஸ்க் டெய்லி மார்ஸுக்கு டவுன் பஸ் மாதிரி ராக்கெட் அனுப்ப போறாராம். கொசுவை கொல்றதுக்காக ஏஐ வச்சு புதுசாக ஒரு நவீன மிஷின் வந்திருக்கான். அரிசோனா யூஎஸ்ஏல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டேட்டிங் வெப்சைட்ல வந்து ஒருத்தர் ஜாக்லின் கிளார்க் அப்படிங்கிறவங்கள பார்த்து ஆஹா இவங்களை டேட் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மெசேஜ்லாம் அனுப்பிச்சு டேட்டிங் வந்து ஒரு நாள் போயிருக்காங்க. அந்த ஒரு நாள் நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பெருசாக வந்து அந்த பொண்ணுக்கு ரிப்ளைலாம் பண்ணாமல் இருந்திருக்காரு. அந்த பொண்ணு பதிலுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிய விடிய இவருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு. அதாவது வெறுமனே எஸ்எம்எஸ் மட்டுமே அனுப்பிச்சிருக்கு. ஆனால் வந்து இவர் ரிப்ளை பண்ணலை. ஏன் ரிப்ளை பண்ணல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய மெசேஜஸ் வந்துட்டே இருக்கலாம் பேக் டு பேக். எவ்வளோ மெசேஜஸ் கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 1,60,000 எஸ்எம்எஸ் வந்து தொடர்ந்து வந்திருக்கான் பேக் டு பேக். அதனால ஃபோனே வந்து ஹேங் ஆகி போயிருக்கு. அந்த அளவுக்கு வந்ததுனால பயந்து போய் இவர் என்ன பண்ணுறது தெரியாம வீட்டிலே உட்காந்துருக்காரு. எஸ்எம்எஸ்க்கு பதில் இல்லை அப்படின்னு பட்சத்தில் நேரடியாக வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, வீட்டுக்கே வந்திருக்கு. வீட்டுக்கு வந்து வீடு பூட்டி இருந்த காரணத்தினால வீட்டை உடச்சி உள்ளே போய் ஏன் நீ வந்து மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. அவர் வந்து பதறி போய் ஃபோன் பண்ண நேரடியாக போலீஸ் உள்ளே வந்து அந்த ஜாக்லின் கிளார்க் அப்படிங்கிறவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்க ஃபோனை பார்த்துருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 எஸ்எம்எஸ் வந்து ஆன் the வேல இருக்குதான் அந்த பையனுடைய மொபைலுக்கு போகிறதுக்கு இருக்கான். ஃபர்ஸ்ட் டேட்டில் அந்த பையன் இந்த பொண்ணுக்கிட்ட எதை பார்த்து பயந்தான் அப்படிங்கிறது தெரியல. அதே ஃபர்ஸ்ட் டேட்டில் அந்த பையன்கிட்ட எதை பார்த்து இந்த பொண்ணு இம்ப்ரெஸ் ஆச்சு அப்படிங்கிறதும் தெரியல. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அந்த பொண்ணு ஜெயிலில் இருக்கு. இத்தாலியில் ஒரு மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 450 கிலோமீட்டர் நடந்திருக்காரு. சரி, எதுக்கு 450 கிலோமீட்டர் எதுவும் நேர்த்தி கடனா அப்படின்லாம் கேட்டிங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. திடீர்னு வந்து அவர் ஒய்ஃப் கூட வந்து சண்டை போட்டிருக்காரு. சண்டை போட்ட ஒரு விரத்தில வெளியில வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் பாட்டில் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு நேராக எந்த ரோடு இருக்கோ அந்த ரோட்டை பிடிச்சி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. சுவிஸ் பார்டர்ல இருந்து ஃபேனோ அப்படிங்கிற ஒரு இடத்து வரைக்கும் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து 450 கிலோமீட்டர்ஸ். எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஒரு ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் மாதிரி, அந்த ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நேரடியாக கடலே வந்து வந்துருச்சு. அந்த 450 கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து எதுவும் போகிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் இவரை காணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா இவர் வந்து 450 கிலோமீட்டர்ஸ் அந்த சைடு போய் இருந்திருக்காரு. சரி, இவர் உண்மையிலே வந்து 450 கிலோமீட்டர் நடந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட மொபைல் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ்ல காட்டியிருக்குது இவர் தொடர்ந்து வந்து நடந்து போயிருக்கிறாரு. 450 கிலோமீட்டருக்கு 3 நாளாக வந்து நடந்து போயிருக்கிறான். எவ்வளோ ஒரு மன உளைச்சல்ல வந்து இருந்திருப்பாருன்னு பாருங்க. நடந்தால் நல்லதுன்னு தெரியும், ஆனால் இப்படி ஒரு கஷ்டத்தில் வந்து நடந்து போயிருக்காரு மனுஷன் பாவம். அதுக்கப்புறம் கடல் இருந்த காரணத்தினால அவர் அதுக்கப்புறம் போகாமல் இருந்திருக்காரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படின்றது தெரியல. ஓகே, ஒரு மனைவியோடைய, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைனால வெக்ஸ் ஆகி இவ்வளவு தூரம் நடந்து போயிருக்காரு அப்படிங்கிற இந்த செய்தி வந்து சமூக வலைத்தளத்துல பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. எலான் மஸ்கோட கம்பெனியில நம்ம எல்லாருக்கும் வந்து வேலை வாய்ப்பு வந்து தரப்போறாராம். ஆனால் ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம இங்கே எர்த்தில் கிடையாது, மார்ஸில். அதுதான் ஒரே ஒரு சிக்கல். 2050 வந்து 1 மில்லியன் பீப்புளையாவது அட்லீஸ்ட் வந்து மார்ஸ்க்கு கூட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து எலான் மஸ்க் இருக்காரு. அதில் யார் யாரெல்லாம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு, ஆர்கிடெக்சர்ஸு, அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் குரூப்பாக குரூப்பாக வந்து சேர்த்து சேர்த்து கொண்டு போய் மார்ஸில் வந்து போட போகிறதா வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் என்ன ஆகும்னு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போயிட்டு நீங்கள் போய் அங்கே போய் கட்டமைப்பு, அதுக்கப்புறம் மெடிக்கல், இது எல்லாமே தேவைப்படும்ல. ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டாங்க அப்படின்னா அங்கே போய் அதில் வேலையெல்லாம் நடக்கும்போது அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து சம்பளத்தை கிரெடிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளம் எப்படி கிரெடிட் ஆகுமா இருக்கும் அப்படின்றது தெரியல. மார்ஸில் இருந்து திருப்பி ரிட்டர்ன் எப்படி வருது? இதை பற்றி வந்து யூஎஸ்ல ஃபிசிசிஸ்ட் ஒரு மைக்கேல் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம எர்த்தில் வந்து ஆக்சிஜன் அப்படிங்கிறது வந்து 21% இருக்கும். பட் மார்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.3% தான் இருக்கும். ஸோ அத்தனை பேருக்கு ஆக்சிஜன் டேங்கை கொடுத்து எப்படி போய் அனுப்ப போறாரு அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே மார்ஸில் வந்து -63 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூல் அப்படின்றது இருக்கும், கோல்டு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த மாதிரி டெம்பரேச்சர் தாங்கிறதுக்கான அந்த சூட்ஸு, இந்த மாதிரியான கட்டமைப்பு, இதெல்லாம் வந்து ப்ராப்பராக பிளானிங் இல்லாமல் அங்கே போகும்போது நிறைய ஆபத்துக்கள் ஏற்படும்ன்றாரு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓசோன் லேயர் மாதிரி சன்லேருந்து வரக்கூடிய ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸு, ஹார்ம்ஃபுல் ரேஸ், இது எல்லாத்தையுமே வந்து டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி வந்து எந்த ஒரு லேயருமே வந்து மார்ஸில் கிடையாது. அதனால ஹெவியான ஒரு சில இது என்ன சொல்ற ரேஸ்லாம் வந்து தாக்குறதுக்கான அந்த பாதிப்பும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஆபத்து அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த திட்டத்தை பற்றி சொல்லும்போது இந்த படத்தில் கவுந்தமணி படத்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ கப்பலில் வேலை அப்படின்னும் போது என்ன வேலைன்னு கேட்டால் கப்பல் இன்னொன்று இறங்கி தள்ளணும்னு. அப்போ அந்த சம்பளத்தை யார் வாங்குவான்னு கேட்டால் அதுதான் வாங்குறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ மாஸ்க்கு போனால் அந்த சம்பளத்தை வந்து இங்கே இடத்துல யாருக்காவது கொடுத்துட்டே போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சைனாவை சேர்ந்த லேஷர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அதாவது கொசுவை கொல்றக்கூடிய நவீன மிஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த மிஷின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்டுக்கு 30 மஸ்கிட்டோஸ் வந்து கொல்லுமா, 30 கொசு வந்து கொல்லும். இது எப்படி கொல்லும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேசர் மூலியமாக கொல்லும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. லேசர்னா லேசர் ரேஸ் மாதிரி போய் அந்த மஸ்கிட்டோவை கொல்லுமா. அது எப்படி கரெக்டாக அந்த மஸ்கிட்டோவை போய் கண்டுபிடிச்சி கொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ ஃபீச்சரில், அதாவது கேமரா செட் பண்ணி அந்த கேமராவில் கரெக்டாக மஸ்கிட்டோ எங்கே இருக்குது ஏது இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிற மாதிரி அந்த கேமராவில் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரேஸ் வந்து மஸ்கிட்டோஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ கொசு கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி அங்கே அந்த ரேஸை வந்து செலுத்தி அந்த மஸ்கிட்டோஸை வந்து சாவடிக்குதான். உண்மையிலே சொல்ல போனோம் அப்படின்னா இந்த கொசு வந்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உண்மையிலே கடிக்கும் போது அப்படியே அந்த ஜஸ்ட்டில் வந்து எஸ்கேப் ஆகும்போது அது மட்டும் ஒரு மனுஷன் சைஸ்ல இருந்து அதை அப்படியே பிடிச்சி நசுக்கி அப்படி பிடிஞ்சி அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு எமோஷன்லாம் இருக்கும். ஸோ இந்த லேசர் வந்து அந்த கொசுவை கொள்ளுது அப்படின்னும் போது நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்தியா மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த கொசு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அந்த கொசுவை அழிக்கிறதுக்காக பல்வேறு மிஷின்ஸ்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மஸ்கிட்டோ பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், லிக்விட் ஃபயர்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது அதில் எதுவுமே இல்லாமல் அது அழகாக வந்து ஏஐ வந்து மஸ்கிட்டோ கொள்ளுது அப்படின்னும் போது நமக்கு சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த ரேஸ் வந்து மனுஷங்களை பெருசாக பாதிக்காது, ஹார்ம்ஃபுல்லான ரேஸ்லாம் கிடையாது. ஆனால் இது ஹார்ம்ஃபுல்லான ரேஸ் தான். அது என்ன ரேஸ்ன்னு மென்ஷன் பண்ணல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்மி ஒரு பர்சன்டேஜில் அந்த ரேஸ் வந்து போய் தாக்கும்போது ஹியூமன்ஸ்க்கு வந்து ஒன்றும் ஆகாது, அதை தாங்கிக்கிற சக்தி இருக்குது அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ம்ஃபுல்லான நம்ம கெமிக்கல்ஸு, அந்த லிக்விட் ஃபயர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்ப்ரே, இதெல்லாம் காட்டிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃபான ஒரு கொசுவை கொல்ற மிஷின் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மிஷினுக்கு பல்வேறு நாடுகள்லேருந்து மிகப்பெரிய அளவில் வரவேற்பு அப்படிங்கிறது இருக்குது.